யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதன்போது தவிசாளருக்கு ஆசனம் ஒதுக்கிய NPPயின் எம்பி.
இதுல பங்கு பெற்றிருக்கிற இந்த நேம்போர்ட் வச்சிருக்கிற ஆட்கள் எல்லாரும் மாவட்டத்துல வாக்கெடுத்து வாக்கு பெற்று வந்த ஆட்கள். நான் இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தலைவர். என்னுடைய பிரதேச மக்கள் எனக்கு வாக்களித்து என்னை அனுப்பி எனக்கு உரிய இடம் இங்கு வழங்கப்பட வேண்டும். இதுல இருக்கிற ஆட்கள் அவ்வளவு பேரும் இந்த பிரதேசத்தோட நேரடியாக தொடர்பில்லாத ஆட்கள், நீங்கள் உட்பட.
இல்லை, இந்த பிரதேசத்தை அப்படி நீங்கள் சொல்ல
நான் உங்களை கௌரவப்படுத்தினேன் என்றால் நீங்கள் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட ஒரு ஆள்.
நாங்கள்
ஆனால் இதுல இருக்கிற ஆட்களுக்கு அப்பால் எனக்கு முன்னுரிமை இருக்கின்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
இல்லை, எல்லாருமே பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுக்கு அடுத்ததான் ரூல் அந்த ஹைராக்கியை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும்.
இல்ல, ஹைராக்கில ரீஜனல் செக்ரட்டரி எனக்கு கீழே தான் இருக்கு.
பாராளுமன்ற உறுப்பினர் அது அவர் செயலாளர்.
ஆமா. ஆனா உண்மையில இதுல சொல்லப்பட்ட
ஆனா இவைய தஞ்சலா மந்திரமண்டா இவை எங்க நான் இருக்கிறது?
இல்ல, நீங்க தான் அதை யோசிக்கணும். எனக்கு தெரியாது.
அதுக்காண்டி தான் உங்களை முன் வரிசையெல்லாம் போட்டிருக்கிறோம்.
வரிசை சரி.
ஓ, நாங்கள் அவர் வர அவையல்
நேற்று நுகேகொட ரீஜனல் செக்ரட்டரியில டிசிசி மீட்டிங் நடந்தது. நுகேகொட அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். அவருக்கு பக்கத்துல தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார். இப்ப நீங்கள் பதவி ஒழுங்க பாக்குறீங்களோ அல்லது கட்சியை பாக்குறீங்களோ?
இல்ல, நாங்கள் பதவி ஒழுங்கை தான் பார்க்கணும்.
பதவி ஒழுங்கு பார்க்கணும்னா உங்களுக்கு பக்கத்துல நான் இருக்கணும்.
அது வந்து அப்படி இருக்கிறதுக்கு நாங்கள் எங்களை சட்டத்தில் இல்லை. சரிதான்.
சட்டத்தின்படி பார்க்கணும்னா இன்றைக்கு ஏடிஎஸ் இந்த குழுவை கூட்டி இருக்கிறார். உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
நாங்கள் அடுத்த முறை இதை பற்றி உங்களை காரணம்
நீங்கள் இன்றைக்கு இந்த கூட்டத்தை கூட்டி சட்டவிரோதமான கூட்டம்.
சட்டவிரோதம்னா நீங்க சொல்லிட்டு போகலாம். ஏன்னா நாங்க இது அபிவிருத்திக்காக தான் வந்திருக்கோம். எல்லாரும் சொன்னா நீங்க இதுல வந்திருந்தீங்க, நான் வந்து இருக்கிறோம். நாங்கள் வந்தது அபிவிருத்தியை செய்யறதுக்கு ஒழிய கட்சி ரீதியாக
நானும் அவருக்கு சம்பந்தமாக தான் கையில் வந்திருக்கிறேன். நான் இந்த இடத்துல இருந்து வெளியில போக மாட்டேன். ஏன்னா இந்த
நீங்க வந்து இதில் வந்திருக்க மாட்டேன். நாங்கள் பதவிகளுக்கு ஆசைப்படையல. சரியா?
தென்னிலங்கையில ஒரு சட்டம், வடக்கு மாநிலத்தில் ஒரு சட்டமா இருக்கும்.
சரியா? சட்டம் இது சேர்க்குலரை தான் நான் பார்க்கறது ஒழிய நீங்கள் எங்க இருக்கிறீங்களா என்ன நீங்க இதுல இருக்க போறதுக்கு விரும்புறீங்களா வந்து இருங்க. நானே விடுதா நான் இருக்கிறேன். ஏன் சொல்லுங்க, நாங்கள் வந்து மக்களுக்காண்டி.
உங்களுக்கு இந்த எல்லாருக்கும் தெரிய வேணும்.
சரி, சரி, எங்களுக்கு தெரியும். நான்லாம் படிச்சு தான் வந்திருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். சேர்க்குலர் பார்த்தா வந்திருக்கிறேன்.
ஜனாதிபதிக்கு அடுத்ததாக அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிற பிரதான நிறைவேற்று அலுவலர் ஜாம். இதுக்கு யாராவது எக்ஸிகியூட்டிவ் பவர் யாரும் இருக்கணுமா சொல்லுங்க பாப்போம்.
சரி.
யார் இருக்கணும்? நீங்கள் ஏன் எங்களுக்குரிய இடத்தை தர மறுக்கிறீர்கள்?
நான் மறக்க இல்லை. அதனால வந்திருங்கன்னு சொல்றேன். வாங்க, வந்திருங்கோ, இங்க வாங்க, வாங்க, உதவி செய்யற வாங்க. நாங்க மக்களுக்காண்டி தான் கேட்கிறோம். நாங்க இதுல வந்து பதவி ரைட், நாங்கள் எங்களை கூட்டத்தை
நல்லது. Thank you,
நான் வாரேன் உங்களுக்கு பக்கத்துல, உங்களுக்கு பக்கத்துல.
ஆரம்பிப்போம். வந்துருங்க. கேட்டதன் பிரகாரம் வந்துருங்க.
இல்ல இல்ல, அப்படி சொல்ல நீங்க போட்டா இருப்பீங்க.
கேட்டதன் பிரகாரம் தான் வந்துருங்க. மக்களுக்கு சேவை செய்ய வந்தாங்க. எங்கேயாவது இருக்கிற பிரச்சனை இல்லை. இங்கே இடம் சரி சரி. நீங்க நடத்த போறா கூட்டத்தை நடத்த.
கௌரவ இணைத்தலைவர், மன்னிக்கணும், கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கௌரவ பாராளுமன்ற, இன்றைக்கு இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய பிரதேச செயலாளர். நீங்கள் இன்று வரை ஒரு புதிய பிரதேச செயலாளரையே இந்த பாப்புலேஷன் கூடின, அதாவது வடக்கு மாகாணத்தில் மூன்றாவது பாப்புலேஷன் கூடின இடம் இது. உங்களுக்கு இன்றைக்கு நியமிக்க இல்லாம உதவி பிரதேச செயலாளரை வச்சு தான் இந்த கூட்டத்தை நடத்துது. அதை வாங்கிக் கொள்ளும்.
சரி, அப்ப நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். முதலாவதாக நாங்கள் என்னன்னா, எங்களுக்கு கட்சிக்கு ஏதும் இல்லை, எங்களுக்கு தேவை எங்களோட இந்த இடத்தை அபிவிருத்தி செய்கிறது. எனவே அவரை நாங்கள் வரவேற்றுக் கொண்டு அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் இந்த உடுவில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இது எனக்கு மூன்றாவது தடவையாக நடைபெறும் இந்த கூட்டத்தில் நாங்கள் முதலில் நமது கூட்டத்தை ஆரம்பித்த பொழுது ஒரு சில உள்ளூராட்சி சபை தலைவர்கள் தாங்களும் வந்து மேடையிலே அமர வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். நாங்கள் பெருந்தன்மையுடன் சம்மதித்தோம். ஏனால் அவர்களுக்கு எவ்வித அருகதையும் இல்லை. இருந்தாலும் அவர் தான் இதில் இருக்க வேண்டும் என்று அடம் பிடித்தபடியால் அவரை நாங்கள் அதில் இருத்தி அவர் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றேன். என்றபடியால் அவர் வந்து இனி தொடர்ந்து வரும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு அவர் வருவதாக இருந்தால் தகுந்த அவருடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தி தகுந்த ஆவணங்களுடன் வந்தால் மட்டுமே அவரை நாங்கள் நம்முடைய இந்த பெரிய ஹெட் டேபிளில் இருக்க விடுவோம். அதை அவருக்கு நாங்கள் விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் ஆரம்பத்திலே இந்த கூட்டத்தை குழப்பியோ சலசலப்போ ஏற்படுத்தியோ இந்த ஒருங்கிணைப்பு குழுவோட கூட்டத்தை குழப்ப விரும்பவில்லை. எனவே அது தொடர்பாக அவர்களுக்கு தகுந்த அறிவுறுத்தல்கள் நான் வழங்கியிருக்கின்றேன். எனவே அடுத்த முறை அவர்கள் அதனுடன் வந்து ஒழுங்காக நடப்பார்கள் நினைக்கின்றேன். இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே 87 திட்டங்களுக்காக நாங்கள் 97 மில்லியன் ரூபா செலவான திட்டங்களை முன்வைத்திருந்து அதில் 23 மில்லியன் ரூபா செலவு செய்யப்பட்டு விட்டது. மிகுதி நாங்கள் விரைவில் அடுத்த இதுக்கு தொடர்ந்து மக்கள் சேவைக்காக நாங்கள் அதை செய்வோம். அத்துடன் இந்த பகுதியில் இருந்த முக்கியமான பிரச்சனையான திண்ம கழிவகற்றல் பிரச்சனை, அதாவது இணுவில் பகுதியில் கழிவு கொட்டப்படுவதை நிறுத்தி இருக்கின்றோம். அடுத்ததாக கந்தரோடை குளம் புனரமைக்கும் வேலைகளும் ஆரம்பமாகி இருக்கின்றது. எனவே அவற்றை நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம். மற்றும்படியாக இந்த கூட்டம் சுமூகமாக முறையிலே நடைபெற்றது. அதற்காக பிரதேச செயலருக்கும் ஏனையருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.